அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சாலைகளில் விபத்துகளை தவிர்க்கும் வகையில் போக்குவரத்து விதிகளை கடைப்பிடிக்க வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் விதிகளை மீறும் வாகன ஓட்டிகளுக்கு தற்போது இ-சலான் மூலமாக அபராதம் விதிக்கப்படுகிறது. சிக்னலில் சிவப்பு விளக்கு எரியும்போது செல்வது, போக்குவரத்திற்கு இடையூறாக வாகனம் ஓட்டுவது, அதிக வேகத்தில் ஓட்டுவது போன்ற விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு இ-சலான் வழங்கப்படுகிறது. சலான் மூலம் கட்டணம் வசூலிக்கப்படுவதால் பலர் இதனை சரியாக கட்டுவதில்லை. இந்த நிலையில் சாலை விதிகளை கடுமையாக்கவும் போக்குவரத்து விதிகளை மீறியவர்களிடமிருந்து அபராதங்களை வசூலிக்கும் பொருட்டும் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மத்திய அரசு புதிய விதிமுறைகளை கொண்டுவர ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. இ-சலான் அபராதம் 3 மாதங்களுக்குள் செலுத்தவில்லை என்றால் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் வகையிலான விதிமுறைகள் வரவுள்ளன. அதேபோல ஒரு நிதியாண்டில் 3 இ-சலான் வழங்கப்பட்டால், அதாவது 3 முறை விதிகளை மீறுபவர்களுக்கு 3 மாதங்கள் ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்படும். முந்தைய நிதியாண்டில் 2 இ-சலான் வைத்திருப்பவர்களுக்கு கூடுதலாக இன்சூரன்ஸ் பிரீமியம் தொகை செலுத்தவும் திட்டமிடப்பட்டு வருகிறது. புதிய விதிகளின்படி சாலை விதிகளை மீறுவோருக்கு 3 நாள்களில் இ-செல்லான் அனுப்பப்படும். விதிகளை மீறியவர்கள் 30 நாள்களுக்குள் அந்த அபராத தொகையை செலுத்த வேண்டும். 30 நாள்களுக்குள் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது. இ-செல்லானில் ஏதேனும் தவறு இருக்கும்பட்சத்தில் 30 நாள்களுக்குள் தெரியப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அபராதத்தை ஏற்றுக்கொண்டதாகவே பொருள்படும். அதுவே அதிகபட்சமாக 90 நாள்களுக்குள் செலுத்தவில்லை என்றால் ஓட்டுநர் உரிமம் அல்லது RC சான்றிதழ் ரத்து செய்யப்படும். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.